திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய நன்னாளில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அதற்காக இன்று கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் துவங்கி வந்துள்ளோம். என்ன தகவல் என்றால், எதிர்வரும் 31.8.2025 அன்று இந்த விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரருடைய ஆலயத்தை சுற்றி கிரிவலப் பாதையில் எட்டு சிவாலயம் இருக்கிறது. மிக தொன்மையான சிறப்பு வாய்ந்த அறியப்படாத பல அற்புதங்கள் நிகழவிருக்கின்ற இந்த ஆலயங்களில் ஆலவாயர் அருட்பணி மன்றமும் மற்றும் விருத்தாச்சலம் கிரிவல விழிப்புணர்வு அமைப்பும் மகான் ஆதிக்கோரக்கருடைய அந்த தொண்டு அமைப்பும் இணைந்து இந்த பெருவிழாவை நடத்தவிருக்கின்றது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். அதற்காக இன்று இந்த நன்னாளில் இந்த விருத்தாச்சலத்தை சுற்றி உள்ள முதல் ஆலயமாகிய இந்திரலிங்கத்தில் அமையப்பட்டுள்ள அற்புதமான ஒரு பூதாம்பூர் ஊரில் இந்திரலிங்கமாக காட்சி கொடுக்கிற சிவாலயத்தில் இன்று முதல் அழைப்புதல் கொடுப்பதற்காக வந்துள்ளோம். அடியாரோடு அடியேன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. ஆடக
மதுரை அரசே போற்றி.
ஆடக மதுரை குருமணியே போற்றி போற்றி.
அரசே
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி போற்றி.
தென்தில்லை மன்றில் ஆடி போற்றி, நின்றனக்காரமுது ஆனாய் போற்றி. ஹர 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 ஹர.
சிவ சிவ. சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ. சிவ சிவ. சிவ சிவ. ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர.
ஹர ஹர.
சிவ சிவ.
ஹர ஹர பார்வதி
ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம சிவாய நம சிவாய
போட்டோ எடுக்கணுமா? அப்போ போட்டோ எடுக்கணும்.
சிவாய ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
சால்வு வேணுமா ஐயா? அங்கே கொடுத்தப்ப கூட வந்தாங்க, வர முடியல. கரெக்டாக முன்னே சொல்லியிருந்தேன். நான் யார் என்னன்னு ஒன்றும் சொல்ல, மதுரையிலேருந்து வந்திருக்காங்க பத்திரிக்கைன்னொடனே. ஆனால் யூகிச்ச இவங்க தான் இருப்பாங்கன்னு இவங்களுக்கு மாலையை வாங்கினாங்க.
ஐயா ரோபோ சிட்டி மாதிரி தான் அப்படியே ஷார்ட்டாக பேசுவார்.
அது யார் என்ன கொடுத்தாலும் நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், போய் சேர வேண்டிய நேரத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. இதை விட வேறு என்ன வேணும்? ஓ, விட்டு போனதா?
விட்டு போனது சார். ஐயா உங்களை போடணும். நாங்கள் அவங்க அந்த மூலிகை போன இடத்துல இருந்தாங்கல்ல, உங்களோட இதால் தானே கொண்டு வந்தாங்க, கோயிலில் போய் சேர்த்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் செய்ய முடியல எங்களால். அதனால் நீங்கள் வர முடியல. இப்போ வந்துருக்கீங்க.
பரவாயில்ல,
உங்கள்
விஷயம் கொண்டு போய் சேரணும், அவ்வளோதான்.
வாங்க, நீங்கள் மட்டும் வாங்க. நீங்கள் வந்து அடுத்த கூப்பிடணுமா?
கொடுங்கய்யா, கொடுங்கய்யா.
போட்டாலே போதுங்கய்யா.
நான் மண்ணின் ராஜரம
வந்து கூட எடுங்க, பக்கத்தில் வந்து எடுக்கிற மாதிரி பார்த்துங்க. ஆன் பண்ணிட்டீங்களா? திருச்சிற்றம்பலம். எதிர்வரும் 31/8/2025 அன்று அறியப்படாத ஆலயங்கள் நோக்கி வந்துள்ளோம். அந்த நன்னாளில் கடலூர் மாவட்டம் திருமுதுகுன்றம் என்ற விருத்தாச்சலம் ஆலயத்தில் அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள சுமார் ஒரு 8 ஆலயங்களை நோக்கி அபிடயம் செய்வதற்காக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுவதற்காக வந்துள்ளோம் மதுரையிலிருந்து. அந்த வகையில் இந்த விருத்தாச்சலம் பொதுமக்களோடு இணைந்து விருத்தாச்சலம் பௌர்ணமி கிரிவல குழுவோடும் மகான் ஆதி கோரக்கமாவா?
கோரக்க சித்தர்.
மகான் ஆதி கோரக்கச்சித்தருடைய தொண்டு குழுவோட இணைஞ்சு மதுரை ஆலவாய் அருட்பணி மன்றம் 31/8/2025 அன்று 8 கோயில்களில் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னிநாட்டு பெருந்திருவிழா நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் நடக்கிறோம். அதற்கு முதல் படியாக இந்த பூதாம்பூர்
இந்திரலிங்கம்.
இந்திரலிங்கத்தில் உள்ள சிவாலயத்துக்கு வந்து முதல் அழைப்புதல் வைப்பதற்காக வந்துள்ளோம்.
முதலிங்கம்.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அப்படி அங்கே அவ்வளோ.
வாங்க.
போங்க, நீங்கள் கூட போங்க.
2 நிமிஷம் கிளம்பு பண்ணிட்டு திரும்ப எடுங்க. 8 கோயில் தொடர்ந்து அபிஷேகம் பண்ணுறோம்.
சரி.
விழிப்புணர்வுக்காக பண்ணுறோம். இந்த கோயில் மென்மேலும் புகழ் பண்ணணும், கிரிவலம் தொடர்ந்து நடைபெறணும், திருவண்ணாமலைக்கு இணையாக கிரிவலம் பெரிய நடைபெறணும். அதுக்கு தான் இந்த ஏற்பாடுகள். அழைப்பது தேவை அப்படின்னா ஐயா கேட்டுங்க.
சரி.
சரியா?